வணக்கம். இன்னைக்கு பதிவில் தூதுவளையை வச்சு ஒரு ஜூஸ் ஒன்று செய்ய போகிறேன். அதுக்கு என்னோடய வீட்டு தோட்டத்தில் தூதுவளை இலையை பறிக்க வந்திருக்கிறேன். இதோ என்னோடய தூதுவளை தொட்டியில் வச்சுருக்கிறேன். இப்போ இதை தேவையான அளவு கட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா அழகாக கட் பண்ணிக்கிறேன். இது சளி, இருமல், தொண்டை கரகரப்பு எல்லாத்துக்குமே சரியான ஒரு மருந்து. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிக்கலாம். இது அருமையான ஒரு ஜூஸு. இதை குடிக்கிறதுனால தொண்டையில் ஏற்படுற கிச்சு கிச்சுன்னு சொல்லுவோம்ல, அரிப்பு, நமைச்சல், சளி பிடிச்சா ஒரு மாதிரி கரகரப்பு இருக்கும்ல தொண்டை, அந்த கரகரப்பு சரியாயிடும். அப்புறம் வந்து எந்த நேரமும் தொண்டையில் சளி இருக்கிறது போலயே இருக்கும். சில சமயம் இருமினா கூட வராது. அப்படி இருக்கிறப்போ இந்த ஜூஸை போட்டு குடித்தோம்னாக்கா சளி கட்டை அறுத்துக்கிட்டு வந்துடும். அதனால தான் இந்த இலையை இன்னைக்கு பறிக்க வந்திருக்கிறேன். இதை வச்சு தான் இன்னைக்கு ஒரு ஜூஸ் செய்யலான்னு இருக்கிறேன். இப்போது இந்த இலையை தேவையான அளவுக்கு பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டேன். இது ஜூஸுக்கு போதும். வாங்க எப்படி ஜூஸ் போடலான்னு பார்க்கலாம். தூதுவளை இலையை பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இப்போ இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு சிறு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு இணுக்கு கருவேப்பிலையும் அதில் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் அதில் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு டீ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போது அரைச்சிட்டு வந்த ஜூஸை இப்படி சல்லடையில் வடிகட்டிக்கலாம். அருமையான தூதுவளை ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ குடிக்கலாம். எல்லாருமே குடிக்கலாம், விரும்பி குடிக்கலாம். ருசியாக இருக்கும். அதே சமயத்தில் உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போது இதை ஒரு கண்ணாடி டம்ளரில் ஊற்றுறேன்.
அவ்வளோதான், அருமையான தூதுவளை இலை ஜூஸு ரெடி. எல்லாரும் விரும்பி குடிக்கலாம். நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?